ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி பச்சை பயிர் கடையல் தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பச்சை பயிறு ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக ரெட் கலர் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு புது தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்கு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து ஒரு குக்கர் பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரைக்கப் அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் மூடியை போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கி வச்சிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணிகிட்ருக்கேன். மூணு பச்சை மிளகாவும் வெட்டிக்கலாம். இப்போ வர பச்சை பயிர் பயிரெல்லாம் சரியாகவே வேக மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் வறுத்துட்டு ஊற வச்சுட்டு அப்புறமா வச்சோம்னா நல்லா சாப்பிட்டா நல்லா வெந்துடுது. அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி மிக்சியில் அடித்து வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது இப்படியே போட்டோம்னா வாயில் தட்டுப்பட்டதுன்னா நல்லாவே இருக்காது. அதனால தான் இடித்து எடுத்துட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கின உடனே அரைச்சி வச்ச தக்காளியும் இடித்து வச்ச பொடியையும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. குக்கரும் விசில் இறக்கி பருப்பு எடுத்துட்டேன். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த வதக்கி வச்ச வெங்காயத்தையும் அதுலேயே போட்டுடலாம். ஒரு விஸ்கு வச்சு தேவையான உப்பு போட்டுட்டு விஸ்கு வச்சு நல்லா அதுலேயே கடையிறேன். அதுலேயே கடைஞ்சிடும். நீங்கள் வேணால் பருப்பு மத்தில் கடைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கெல்லாம் மாற்றிக்கலாம். ஒரு தாளிப்பு ஒன்று, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிப்பு போட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக பச்சை பயிர் ரெடி ஆகிடும். ரசமும் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பேச்சுலர் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பச்சை பயிரையும் இந்த கத்திரிக்காய் பொரியலையும். கத்திரிக்காவை கட் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் அதையும் போட்டு வதக்கிட்டு வெட்டி வச்ச கத்திரிக்காயையும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். பெரட்டி பெரட்டி போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சா பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். குயிக்காக செஞ்சிடலாம். இதெல்லாம் நம்மளுக்கு உடம்பு முடியல, சோம்பேறியாக இருக்கும்போது டக்குன்னு போய் செஞ்சிடலாம். பேட் வடகம் வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் சாதம் பரிமாறிக்கலாம். பொரியலும் வச்சுக்கலாம். ரசத்தை ஒரு கப்பில் ஊற்றி வச்சிடலாம். பச்சை பயிறு சாதத்தில் மேலேயே ஊற்றிட்டு இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் நெய் தான் ஊற்றிருக்கேன்.
சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.